ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்தே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து பாவரிசை பார்ப்போம். ஓகேங்களா? ப பா, பி பி, பு பு, ப்ரு, பே பை, போ பௌ, பம் பக. இப்ப இப்பா, பி பி, பு பு, ப்ரு, பே பை, போ பௌ, பம் பக. ப பா, பி பி, பு பு, ப்ரு, பே பை, போ பௌ, பம் பக. ப பா, பி பி, பு பு, ப்ரு, பே பை, போ பௌ, வம் பக. ம மா, மி மீ, மு மு, ம்ரு, மே my, மோ மௌ, மம் மக. ஓகே, இப்போ நம்ம வந்து பாவரிசை பார்த்துருக்கோம். ப இப்ப ப இப்ப ம. நெக்ஸ்ட்டு வந்து யாவரிசை. யாவரிசையில் பார்த்தோம் அப்படின்னா யா யா, இ ஈ, யு யு, ரு, ஏ ஐ, யோ யௌ, எம் எக. ரா ரா, ரி ரி, ரு ரு. இதில் ரு கிடையாது. நெக்ஸ்ட்டு ரே தான். ரே ரே, ரோ ரௌ, ரம் ரக. லா லா, லி லி, லு லு. இதில் வந்து லு கிடையாது. நெக்ஸ்ட்டு லே லை, லோ லவ், லம் லக. வா வா, வி வி, உ உ, ரு, வே வை, ஓ வௌ, வம் வக. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து பாவரிசையும் யாவரிசையும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து ப இப்ப ப இப்ப ம. நெக்ஸ்ட்டு வந்து ய ர ல வ. இந்த லைன்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். பாரக்கடியில் இது முடிச்சிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.